கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு ஜெயலலிதாவின் முன்னாள் பாதுகாப்பு அதிகாரிக்கு காவல்துறை அறிவிக்கை அனுப்பியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாடு மாளிகையில் நிகழ்ந்த கொலை மற்றும் கொள்ளை வழக்கை மாநில குற்றப்புலனாய்வு காவல்துறை விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ள நிலையில் கோடநாடு தேயிலை தோட்ட மேலாளர் நடராஜனிடம் முதல் முறையாக நேற்று விசாரணை நடைபெற்றது. இதற்காக கோவை காந்திபுரத்தில் உள்ள மாநில குற்றப்புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் அவர் வழக்குரைஞருடன் முன்னிலையானார். எட்டு மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடராஜனின் வழக்குரைஞர் ராஜ்குமார், வழக்கமான கேள்விகள்தான் கேட்கப்பட்டதாகவும் மீண்டும் முன்னிலையாகுமாறு காவல்துறை கூறவில்லை என்றும் தெரிவித்தார்.
ஒரு ரெகுலர் என்கொயரி தான். இதில் வித்தியாசமாக சொல்கிறதுக்கோ அடிஷ்னல் கொஷினோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சும்மா அவங்கள வந்து ரெகுலராக என்னென்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு கேட்டாங்க. அது சம்மந்தமாக அவங்க கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்லி
மறுபடியும் வர சொல்லியிருக்காங்களா சார் நாளைக்கு இல்லை அந்த மாதிரி?
அந்த மாதிரிலாம் ஒன்றும்.
இதனிடையே கோடநாடு வழக்கு தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமியிடம் முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரபெருமாளிடம் விசாரணை நடத்த காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர். இதற்காக அவருக்கு அறிவிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி அவர் முன்னிலையாக வேண்டுமென கூறப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பிரிவில் இருந்த ஆய்வாளர் ஒருவர் ஜெயலலிதாவிடம் ஓட்டுநராக இருந்த கனகராஜுக்கு அனுப்பிய குறுஞ்செய்தி குறித்து விசாரணை நடைபெறும் என தெரிகிறது.